ஹாய், இந்த வீடியோவில் நிறுத்தற்குறிகள் பற்றி பார்க்கலாம். காற்புள்ளி எங்கெங்கே வரும் அப்படின்னா, பொருட்களை தனித்தனியாக குறிப்பிடுற இடத்துல, எச்ச சொற்றொடரில், எடுத்துக்காட்டுகளில், இணைப்பு சொற்களில், விழி போன்ற இடத்துல வரும். எக்ஸாம்பிள் பார்த்தோன்னா, இப்போ அறம், பொருள், இன்பம், வீடு அப்படின்னு ஒரு ஒரு பொருளை எண்ணுறோமா அந்த இடத்துல வரும். நாம் எழுதும் போதும் எழுதும்போது இது வந்து எச்சச்சொடர் இன்னும் வந்துட்டுருக்கு. நன்கு படித்தான், அதனால் தேர்ச்சி வெற்றி பெற்றான், அதனால் எச்சம். அதனால் ஐயாங்கிறது வந்து விழி தொடரில் வருது. அடுத்து அரைப்புள்ளி. அரைப்புள்ளி வந்து தொடர்நிலை தொடர்களிலும் ஒரு சொல்லுக்கு வேறுபட்ட பொருள் கூறும் இடத்துலையும் வரும். இப்போ வந்து வேலன் கடைக்கு சென்றான், பொருட்களை வாங்கினான், வீடு திரும்பினான். ஸோ அது வந்து தொடர்ந்து ஒரு சென்டென்ஸாக வருது, அந்த இடத்துல வரும். அதே மாதிரி சீருங்கிற பொருளுக்கு வந்து நிறைய மீனிங்ஸ் வர இடத்துல வரும். அடுத்து முக்காற்புள்ளி. முக்காற்புள்ளி எங்கெங்கே வரும்னா, சிறு தலைப்பு, நூற்பகுதி எண், பெருங்கூட்டு தொடர் இந்த இடத்துலலாம் வரும். இப்போ சார்பு எழுத்துங்கிறத எக்ஸ்ப்ளனேஷன் பண்ணுற இடத்துல வரும். பத்து பாட்டுங்கிறது இதில் வந்து இந்த எண்ணில் இந்த பாடல் வருது அப்படிங்கிற சொல்கிற இடத்துல வரும். எட்டு தொகை என்னென்னு விளக்குற இடத்துல வரும். அடுத்து முற்றுப்புள்ளி ல சென்டென்ஸோடைய லாஸ்ட்டில் வரும். அதே மாதிரி முக அட்ரஸோடைய லாஸ்ட்டில் வரும். அப்புறம் வந்து சொற் சுருக்கம் அதில் வரும். அடுத்து வந்து வி வினாக்குறி நமக்கு தெரிஞ்ச மாதிரி கொஷின் மார்க் வந்து கொஷினில் வரும். நீ எக்ஸாம்பிள் இது என்ன வினாத்தொடர் ஒரு முற்றுத்தொடராகவும் நேர்கூற்று தொடராக இருப்பின் இறுதியில் வினாக்குறி இட வேண்டும். இது என் அது என்ன இது என்ன அப்படிங்கிறது வந்து ஒரு முற்றுத்தொடர். நீ வருகிறாயா அங்கிறது வந்து கொஷின். என்று கேட்டான் அந்த இடத்துல ஃபுல் ஸ்டாப் லாஸ்ட்டில் வருது. வியப்புக்குறி. இது வியப்புக்குறிக்கும் விழிக்குறிக்கும் ஒரே அடையாளக்குறி தான். வியப்புக்குறி வந்து வியப்படை சொல்லுக்கு பின்னு நேர்கூற்று வியப்பு தொடர் இறுதியிலும் அடுக்கு சொற்களின் பின் வியப்புக்குறி இட வேண்டும். எவ்வளவு உயரமானது, இது ஒரு வியப்பு வியப்பு சொல் தானே, அதனால் வியப்புக்குறி போடுறோம். என்னே தமிழின் பெருமை இனிமை அந்த மாதிரி ஒரு இடத்துல போட்டுட்டு என்றார் கவிஞர். அடுத்தது வந்து வா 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 போ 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 இதுவும். அடுத்து விழிக்குறியும் ஒரு ரெண்டுத்துக்கும் ஒரே குறி தான். அண்மையில் இருப்பவரை அழைப்பதற்கும் தொலைவில் இருப்பவரை அழைப்பதற்கும் அவையீர் தம்பி அப்படின்றது. அடுத்து மேற்கோள். ஒற்றை மேற்கோளில் ரெண்டு இருக்குது. ஒற்றை மேற்கோள், இரட்டை மேற்கோள்னு ரெண்டு இருக்குது. ஒற்றை மேற்கோள் எங்கெங்கே வரும் அப்படின்னு பார்த்தோன்னா, ஒரு எழுத்தையும் சொல்லையும் சொற்றொடரையும் தனித்தனியே குறிக்கும் இடத்தில், கட்டுரை பெயர், நூற்பெயர், அப்புறம் பிறர் கூற்றுகளில் வந்து முதலான இடங்களில் ஒற்றை மேற்கோள். இப்போ ஏ என்பது வந்து ஏளனம் செய்தான். பெரு பேரறிஞர் அண்ணா செவ்வாழை என்னும் சிறுகதை எழுதினார். கம்பனும் வில்கடனும் என்ற நூலில் ஒப்பீட்டு நூல். செவிச்செல்வம் சிறந்த செல்வம் என்பர். அது மாதிரி இரட்டை மேற்கோள்னா நேர்கூற்றுகளிலும் மேற்கோள்களில் நான் படிக்கிறேன் என்றான். ஒழுக்கமுடைமை குடிமை என்றார். Thank you.